Welcome to Kamala's fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாம். மகா கந்த சஷ்டி விரதம் 6 நாள்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. கடுந்தவமாக இருந்து இந்த விரதத்தை இருந்து முருகப்பெருமான மனதார நினைத்து வேண்டி இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். மகா கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டுறது மிக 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 சக்தி வாய்ந்தது, விசேஷமானது. நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறும். அவ்வளோ சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதம். இந்த மகா கந்தசஷ்டி விரதம்ன்றது 6 நாள் மேற்கொள்கிற விரதம். 6 நாள் என்னால் விரதத்தை மேற்கொள்ள முடியலை, உடல் உபாதைகள், சில பிரச்சனைகளால் விரதத்தை மேற்கொள்ள முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மூல மந்திரத்தை மகா கந்தசஷ்டி விரதம் அந்த நாளில் மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் விரதம் இருந்து என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஒரு மூல மந்திரம் ஒன்று இருக்குங்க, முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். இந்த மந்திரம் எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சித்தர்களும் ஞானிகளும் இந்த கந்த சஷ்டி கவசத்துலேருந்து அவங்க கண்டுபிடிச்ச ஒரு ரகசியம் மூல மந்திரம், முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். இந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை மகா கந்தசஷ்டி விரதம் அன்று யார் ஒருத்தர் ஜபிக்கிறாரோ அவர்களுக்கு நிறைய நன்மைகள், அவர் என்ன வேண்டாரோ அதற்கு மேலேயே பலன்கள் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரம் என்னன்றதும், அதை எப்படி ஜபிக்கணும், எத்தனை முறை ஜபிக்கணும், எந்த இடத்துல உட்காந்து ஜபிக்கணும் அப்படின்ற தகவல் அனைத்தும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மகா கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி நாள் முழுக்க எதையும் உண்ணாமல் விரதம் இருந்து இந்த மகா சஷ்டி விரதத்தை அனுஷ்டிப்பாங்க. 6 நாள் விரதம் மேற்கொள்பவர்களும் இருக்காங்க. 6 நாள் மேற்கொள்ள முடியாதவர்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து கூட மகா கந்தசஷ்டி விரதத்தை அனுஷ்டிப்பாங்க. சில பேர் அந்த உடல் உபாதைகளால் முடியலை, நேரமின்மை, சில பிரச்சனைகள், அந்த மாதிரி காரணத்தால் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த ஒரு மூல மந்திரம் மட்டும் நீங்கள் மகா கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு ஜெபிப்பதன் மூலம் விரதம் இருந்தவங்களுடைய பலன்கள் என்ன கிடைக்குமோ அதே பலன்கள், அதற்கும் மேற்கொண்டு பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த மூல மந்திரம் எதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமத் சத்குரு சந்தானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தகுரு கவசம், கந்தகுரு கவசத்தில் தான் இந்த மந்திரமே இடம்பெற்றுள்ளதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஞானிகளாலும் சித்தர்களாலும் இந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 தடவை, 1008 தடவை, 10,008 தடவை, லட்சம் லட்சம் தடவை கூட இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கலாங்க. லட்ச முறை இந்த மந்திரத்தை யார் ஒருத்தர் ஜெபிக்கிறாங்களோ, ஒரு மனதோடு உட்கார்ந்து முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் யம பயம் அவங்கள விட்டு கண்டிப்பாக நீங்கிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம். உங்களுக்கு எத்தனை தடவை ஜெபிக்க முடியுதோ முதல்லயே நீங்கள் இத்தனை தடவை நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். 108, 1008 அந்த மாதிரி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் கோயில்லையும் உட்கார்ந்து செய்யலாம், வீட்லேயும் உட்கார்ந்து செய்யலாம். கீழே ஒரு விரிப்பு மாதிரி போட்டு நல்ல சப்னங்கால் போட்டு உட்கார்ந்து முருகப்பெருமான மனதார நினச்சி இந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை சொல்லணுங்க. இந்த மூல மந்திரத்தை எந்த நேரத்தில் சொல்லணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் சொல்லலாம், காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், திருப்பியும் பார்த்தீங்கன்னா மதிய நேரத்துலையும் சொல்லலாம், மாலை பொழுதுலையும் நீங்கள் சொல்லலாம். காலை மாலை இந்த நேரம்லாம் முடியலனாலும் உங்களால் எப்போ முடியுதோ எந்த நேரத்துலையும் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி முருகப்பெருமான்கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சிடணும். முருகப்பெருமானையே நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி எல்லாமே நன்மையாக முடியும். விரதம் இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த மந்திரத்தை ஜபிக்கலாங்க. அதீத சக்தியும் அதீத நற்பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமானுடைய மூல மந்திரம். அதுவும் முருகப்பெருமானுடைய மகா கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு சொல்கிறனால மிக மிக சக்தி வாய்ந்தது. சரி, இந்த மூல மந்திரம் என்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இதுதான் அந்த மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை சொல்லும்போது நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக முருகப்பெருமானை நினச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.